ரிவ்யூ பண்ணாதீங்கன்னு சொல்றதுக்கு யாருக்குமே உரிமையே இல்லை. அது அவன் படம் பா காசு கொடுத்து படம் பார்க்குறவனா இருக்கட்டும், நீங்கள் பெட்ரோல் போட்டு வந்து படம் பார்த்து கருத்து சொல்கிறவங்களா இருக்கட்டும், யாருக்குமே அந்த அதை அதை பண்ணாதீங்கன்னு சொல்றதுக்கு உரிமை இல்லை. இது பொது வெளியில் எது யார் வந்துட்டாலும், நடிக்க வந்துட்டாலும் சரி, அரசியலுக்கு வந்துட்டாலும் சரி, மேடை நாடகத்துக்கு வந்துட்டாலும் சரி, இல்லை வேற ஏதாவது ஒரு சின்ன நம்ம இது கூத்துக்கு வந்தாலும் சரி, கத்த தான் செய்வான்.
இனிமே வரக்கூடிய திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகும்போது வெள்ளிக்கிழமை தயவு செஞ்சு ஒரு மூணு நாளைக்கு மட்டும் பன்னெண்டு காட்சிகளுக்கு மட்டும் நீங்க உள் டிக்கெட் வாங்கிட்டு உள்ள வந்துட்டு படம் பார்த்துட்டு நீங்க அந்த மைக்கை நீங்க நீட்டிட்டு உங்க கருத்தை நீங்க சொல்லிடுங்க. ஆனா தயவு செஞ்சு அவங்கள வந்து ஒரு த்ரீ டேஸ் மட்டும் வெளியில, தப்பா நினைக்க வேணாம், உள்ளார ப்ரெமிசஸ் இல்லாம வெளியில அவங்கவுங்க வண்டி வாகனத்துல ஏறி வெளியில போகும்போது நீங்க அவங்கள வந்து போய் நீங்க வெளியில கே கே கேட்டுக்கோங்க. அவங்களோட ரிவ்யூ கேட்க வேணாம்னு நான் சொல்ல, வெளியில கேளுங்க. ஆனா தயவு செஞ்சு ஒரு மூணு நாட்களுக்கு மட்டும் அந்த பன்னெண்டு காட்சிகள் மட்டும் எக்ஸிபிட்டர் அசோசியேஷன் நான் ஒரு வேண்டுகோளா விண்ணப்பமா வைக்கிறேன். உள்ள மட்டும் கொஞ்சம் ரிக்வெஸ்ட் பண்ணி உள்ள வந்து எடுக்க வேணாம்னு சொல்லுவேன்.
கண்டிப்பா தவறுங்க, அது கண்டிப்பா தவறுங்க. அது நான் வந்து இல்லைன்னே மறுக்கவே மாட்டேன். நான் தோற்றம்னு ஒரு படம் நடித்தேன் சார், அவர் சொன்ன மாதிரி தோற்றம்னு ஒரு படம் நடித்தேன். அதுக்கு நீங்கள் ரிவ்யூ பண்ணாதும் பண்ணாதான் அந்த தோற்றம் படமே வெளியவே தெரியும். இது விஷால் சார் ப படம் மாதிரி கோடி கணக்கில் படம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அது கண்டிப்பாக தேவைப்படாது. ஆனால் சும்மா சின்ன படங்கள் எடுக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய ரிவ்யூ அவசியம் தேவை. நான் திரும்ப திரும்ப அன்றைக்கும் அதான் சொன்னேன், இன்றைக்கி தான் சொல்கிறேன், மாற்றி பேசவே இல்லை.